யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையைச் சேர்ந்த திருமதி சியாமளாதேவி ஆறுமுகம் அவர்கள் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் தனது 80வது வயதில் தெல்லிப்பளையில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் நல்லூரைச் சேர்ந்த காலம் சென்ற அப்பா குட்டி ராசம்மா தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான கதிரவேலு வீரம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஆறுமுகம் கதிரவேலு அவர்களது பாசமிகு மனைவியும், சுகந்தன், கஜந்தன், சுபாசினி, யாழினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான வள்ளியம்மா, பொன்னியம்மா, வேலு மற்றும் பொன்னம்பலம், சீதாலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ஈஸ்வரன், மாதவன், கிருஜா, குகேந்தினி, கவிதா ஆகியோரது பாசமிகு மாமியாரும், புபுஷனா, மதுஷிகன், கிருத்திக் சாய் ஆகியோரின் பாசமிகு பீர்த்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.